அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது திருவானைக்காவல் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருச்சி மாவட்டத்தில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இந்த திருக்கோவிலை திருவானைக்காவல் அல்லது திரு ஆனைக்கா அல்லது ஜம்புகேஸ்வரர் திருக்கோயில்னு சொல்லுவாங்க. பஞ்சபூத தலங்களில் இத்தலம் நீருக்குரியது. தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலங்களில் இது 60வது தேவாரத்தலம். அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது ஞான சக்தி பீடம். இத்திருத்தலத்து மூலவர் ஜம்புகேஸ்வரர், உற்சவர் சந்திரசேகரர், சோமாஸ்கந்தர், தாயார் அகிலாண்டேஸ்வரி, தலவிருட்சம் வெண்ணாவல், தீர்த்தம் நவதீர்த்தங்கள் காவேரி, ஆகமம் சைவாகமம், ஸ்ரீ வித்ய வைதீக பூஜை, புராண பெயர் திரு ஆனைக்காவல், திரு ஆனைக்கா. திருநாவுக்கரசரால் தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இத்தலமும் ஒன்று. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்க, கன்னிப்பெண்களுக்கு நல்ல கணவர் அமைய, விவசாயம் செழிக்க, தண்ணீர் பஞ்சம் ஏற்படாதிருக்க பக்தர்கள் இத்திருத்தலத்து இறைவனை வேண்டிக் கொள்கிறார்கள். இந்த கோயிலுக்கு சொல்கிறதுக்கு தல சிறப்பும் தல பெருமையும் நிறைய இருக்குது. கைலாயத்தில் சிவனுக்கு சேவை செய்த சிவகணங்களாக புட்பதந்தன், மாலியவான் என்னும் இருவர் தங்களில் யார் அதிகமாக சேவை செய்கிறார்கள் என்பதில் போட்டி வந்தது. ஒரு கட்டத்தில் இருவருக்கும் இதுவே பிரச்சனையாகி ஒருவரையொருவர் சிலந்தியாகவும் யானையாகவும் பிறக்கும்படி சபித்து கொண்டனர். இதனால் மாலியவான் சிலந்தியாகவும் புட்பதந்தன் யானையாகவும் பிறந்தனர். இவ்விருவரும் இத்தலத்தில் சிவனை வழிபட்டனர். இதிலும் இவர்களுக்கு போட்டி உண்டானது. புராண காலத்தில் வெண்ணாவல் மரங்கள் நிறைந்த காடாக இத்தலம் இருந்தது. அங்கே ஒரு வெண்ணாவல் மரத்தடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. சபிக்கப்பட்ட இவ்விருவரும் சிலந்தியாகவும் யானையாகவும் மாற சிவலிங்கம் கூரையில்லாமல் வெயில் மழையில் கிடந்தது. சிலந்தி சிவலிங்கத்தின் மேல் வலை பின்னி வெயில் மழை மற்றும் மரத்தின் சருகுகள் லிங்கத்தின் மேல் விழாமல் காத்தது. யானை காவிரியிலிருந்து தன் துதிக்கை மூலம் நீரும் பூவும் கொண்டு வந்து வழிபட்டது. யானை சிலந்தி பின்னிய வலையை தேவையற்றதாக கருதி அதை அழித்துவிட்டு செல்லும். சிலந்தி மறுபடியும் வலை பின்னி தன் வழிபாட்டை தொடரும். யானையை தண்டிக்க நினைத்த சிலந்தி யானையின் தும்பிக்கைக்குள் புகுந்தது. இதில் சிவன் யானைக்கு மட்டும் முக்தி கொடுத்தார். சிலந்தி யானையை கொல்ல முயன்றதற்காக மீண்டும் பிறக்கும்படி செய்தார்.
சிலந்தி சோழ மன்னன் சுபவேதர் கமலாவதியின் மகனாக பிறந்தார். இவரே கோச்செங்கட் சோழ மன்னராவார். இம்மன்னரே தனது முற்பிறவி பயனால் யானைகள் புக முடியாதபடி சிவனுக்கு மாட கோயில்கள் கட்டினார். பூர்வ ஜென்ம வாசனையால் கோச்செங்கட் சோழர் யானை ஏற முடியாதபடி குறுகலான படிகளை கொண்ட கட்டுமலை மீது சிவலிங்க ஸ்தாபித்து 70 கோவில்கள் கட்டினார். அவை யாவும் மாடக் கோவில்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கோச்செங்கட் சோழர் கட்டிய முதல் மாடக்கோவில் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம். இக்கோயிலையும் யானை புகாதபடி திருப்பணி செய்தார். இம்மன்னனுக்கு இங்கு சந்நிதி இருக்கிறது. இக்கோயிலில் திருக்கல்யாணம் நடப்பதில்லை. சிவனை வேண்டி அம்பாள் தவமிருந்தபோது அவளுக்கு சிவன் காட்சி கொடுத்தார். ஆனால் திருமணம் செய்து கொள்ளவில்லை. எனவே இங்கு சுவாமிக்கு திருக்கல்யாணம், பள்ளியறை பூஜை கிடையாது. ஆனால் பள்ளியறை இருக்கிறது. இங்கு பள்ளியறைக்குள் அருள்பாலிக்கும் சொக்கநாதர் மீனாட்சியே செல்கின்றனர். சிவன் அம்பாள் மட்டுமின்றி இங்குள்ள வேறு சுவாமிகளுக்கும் திருக்கல்யாணம் நடப்பதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கோயிலுக்கு நிறைய தலப்பெருமை இருக்குது. அடுத்து சொல்கிறேன். மதுரையைப் போலவே இத்திருத்தலத்திலும் சிவபெருமான் சித்தர் வடிவில் வந்து திருவிளையாடல் நடத்தினார். இப்பகுதியை ஆண்ட மன்னன் கோயிலில் 5ஆம் பிரகாரத்தை கட்டினான். அப்பொழுது போர் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனாலும் அவன் மனம் போர் செய்வதில் லயிக்கவில்லை. அவன் சிவனையே வேண்டினான். திருசுற்று மதிலை இறைவனே நேரில் ஒரு சித்தரை போல் வந்து மதில் சுவர் எழுப்பி பணியாளர்களுக்கு திருநீரை கூலியாக கொடுத்ததாக வரலாறு கூறுகிறது. பணியாளர்களின் உழைப்பிற்கேற்ப திருநீறு தங்கமாக மாறியதாகவும் சிவன் கட்டிய மதில் திருநீற்றான் திருமதில் என்றும் பிரகாரம் விபூதி பிரகாரம் என்று அழைக்கப்படுகிறது. விபூதி சித்தருக்கு பிரம்ம தீர்த்தக்கரையில் சந்நிதி உள்ளது. அடுத்த தலப்பெருமை சொல்கிறேன். பிரம்மா ஒரு முறை தான் படைத்த பெண்ணையே அடைய விரும்பினார். இதனால் அவருக்கு ஸ்ரீதீரி தோஷம் உண்டானது. தோஷ நிவர்த்தி பெற சிவனை வேண்டினார். அவருக்கு அருள சிவன் கைலாயத்திலிருந்து கிளம்பினார். அப்பொழுது அம்பிகை தானும் வருவதாக கூறினாள். சிவன் அவளிடம் பிரம்மா பெண்கள் மீது மோகம் கொள்பவர் என்று சொல்லி அவளை உடன் அழைத்து செல்ல மறுத்தார். ஆனால் அம்பிகை சிவனிடம், நான் உங்களது வேடத்தில் வருகிறேன், நீங்கள் சேலையை அணிந்து என் வேடத்தில் வாருங்கள் என்றால் சிவனும் ஏற்றுக்கொள்ள இருவரும் மாறு வேடத்தில் சென்றனர். சிவமும் சக்தியும் ஒன்றுதான் என்பதன் அடிப்படையிலும் இந்த திருவிளையாடல் நிகழ்ந்தது.
பின்னர் பிரம்மாவுக்கு இருவரும் பாவ மன்னிப்பு வழங்கினர். இது நடக்கும் பிரம்மோற்சவத்தின் போது சிவன் அம்பாள் இருவரும் மாறுவேடத்தில் பிரம்ம தீர்த்தத்திற்குள் எழுந்தருளி பிரம்மாவிற்கு காட்சி தருகின்றனர். பிரம்மா அவர்களை தியானம் செய்யும் சமயம் என்பதால் அப்போது மேளதாளம் இசைக்கப்படுவதில்லை. சக்தி பீடங்களில் ஒன்றான இத்திருத்தலம் அகிலத்தை, அதாவது உலகத்தை காப்பவளாக அம்பிகை அருள்வதால் அகிலாண்டேஸ்வரி என்றழைக்கப்படுகிறாள். அகிலாண்டேஸ்வரி இத்தலத்தில் ஜம்புகேஸ்வரரை உச்சி காலத்தில் பூஜிப்பதாக ஐதீகம். எனவே மதிய வேளையில் அம்பாளுக்கு பூஜைகள் செய்யும் அர்ச்சகர் அம்பாள் அணிந்த புடவை, கிரீடம் மற்றும் மாலை அணிந்து கையில் தீர்த்தத்துடன் மேளதாளம் முழங்க சிவன் சந்நிதிக்கு செல்வார். சுவாமிக்கு அபிஷேகம் செய்து கோமாதா பூஜை செய்துவிட்டு அம்பாள் சந்நிதிக்கு திரும்புவார். இந்த பூஜை அம்பாளே நேரில் சென்று செய்வதாக ஐதீகம். இந்த நேரத்தில் அர்ச்சகரை அம்பாளாக பாவித்து பக்தர்கள் வணங்குகின்றனர். இன்னமும் இந்த கோயிலை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. அதை இனி வரும் பதிவுகளில் பார்ப்போம். கடவுளை பற்றி நினைக்கும் போதும் பேசும்போதும் பார்க்கும்போதும் ஆனந்தம்தான். ஜம்புகேஸ்வரர் அருளும் அகிலாண்டேஸ்வரியோட அருளும் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்மளால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய்து கொண்டே இருப்போம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.